ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையையொட்டி நாகையில் உள்ள பிரசித்தி பெற்ற ஜெயபத்ர காளியம்மன் கோவிலில் அம்மனுக்கு பழங்களால் அபிஷேகம் செய்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையையொட்டி அனைத்து அம்மன் கோவில்களிலும் சிறப்பு வழிபாட்டுடன் பக்தர்கள் தங்களது விரதத்தை தொடங்கினர். ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையான இன்று நாகை பால்பண்ணைச்சேரியில் அமைந்துள்ள ஜெயபத்ர காளியம்மன் கோவிலில் ஆடி மாத சிறப்பு பூஜை நடைபெற்றது. அப்போது அம்மனுக்கு ஆப்பிள், மாதுளை, சாத்துக்குடி, திராட்சை, மா, கொய்யா உள்ளிட்ட பழங்களால் சிறப்பலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. ஆலயத்திற்கு மஞ்சள் ஆடை அணிந்து வந்த பக்தர்கள் அம்மனை மனமுருகி பக்தி பரவசத்துடன் தரிசித்த ஆடி வெள்ளிக்கிழமையின் முதல் நாள் விரதத்தை துவங்கினர்.